Sengottaiyan இப்படி நகர்றது எடப்பாடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Sengottaiyan அந்த பக்கம் போயிருக்கார். என்ன பலன் தரப்போகிறது? எதுவுமே பலன் இல்லை.
கொங்கு பகுதியில் அல்லது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் Sengottaiyan இப்படி ரிபல் பண்றதோ அல்லது ஒரு நகர்றது எடப்பாடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா? Sengottaiyan ஏற்கனவே டெல்லி போய் பாஜக மூத்த தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள்லாம் சந்திச்சிருந்தார். ஆனா இப்ப Sengottaiyan இவங்கெல்லாம் ஒன்னாகிறது அப்படிங்கிறது அப்ப மறுபடியும் பின்னணியில இப்போ ஒருவேளை பாஜக இருக்கோ இல்லை பாஜகவை எதிர்த்து இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா?
நான் ஒரு இதுதான் நமக்கு அப்படிதான் நமக்கு தோணும், அப்படிதான் தோணும். கட்சிக்கு பிளவுபட்டால் அது வாக்குகள் சிதறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டாக பிரிஞ்சுது, வெற்றி வாய்ப்பு இழந்தது இல்லை. இப்போ ரெண்டு பேரில் ஓபிஎஸ் எடப்பாடி, இல்லை Sengottaiyan எடப்பாடி, இல்லை சசிகலா எடப்பாடி, இல்லை டிடிவி தினகரன் எடப்பாடி, ரெண்டு பேரில் யார் ஸ்ட்ராங்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், Sengottaiyan இந்த 4 பேர் மட்டுமே பெரிய ஃபோர்ஸா இருப்பாங்களா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை நடந்துச்சு. ஸோ அதில் ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு விஷயமா சசிகலா Sengottaiyan சந்திப்பு நடந்துச்சு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், Sengottaiyan 3 பேர் சேர்ந்து கூட்டா செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. இது சர்ப்ரைஸா இருந்துச்சு.
எல்லா அதிமுகவின் அனைத்து தரப்பிலும் ஒன்றாக இணைய வேண்டும் இணைய வேண்டும் என்று சொல்பவர்கள் என்ன முயற்சி பண்ணாங்க? என்ன முயற்சி பண்ணாங்க? எதுவுமே கிடையாது. சட்டபூர்வமான வழக்குகளில் தோற்று போகிறார்கள், வெற்றி பெறவில்லை. நான் சொல்லுவேன் ஓபிஎஸ் மற்றவர்கள், சசிகலா இன்னும் ஒரு கேஸ் மட்டும் இருக்குது. டிடிவி தினகரன் தனி கட்சி போயிட்டார், அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். எதுவுமே பலன் தரவில்லை. நான் சொல்றது ஓபிஎஸ்ஸை நான் ஃபோக்கஸாக சொல்கிறேன், எதுவுமே பலன் தரலை. இப்போது Sengottaiyan அந்த பக்கம் போயிருக்கார், என்ன பலன் தரப்போகிறது? எதுவுமே பலன் இல்லை. கட்சி எந்த பக்கம் இருக்குது? இவர்கிட்ட தான் இருக்கு. ரெண்டாக பிளந்து, அதாவது ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட போது அவரோட ரெண்டு பேர் தான் போனாங்க, வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் மட்டும் தான் போனாங்க ஓ பன்னீர்செல்வத்தோடு. மீறி அத்தனை பேரும் எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க. கட்சி இவங்க கிட்ட இருக்குது, சின்னத்தை தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு கொடுத்துருக்கு, அலுவலகம் இவங்க கிட்ட இருக்குது, பொதுக்குழு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் எடப்பாடிக்கு பக்கம் இருக்காங்க. நம்ம லாஜிக்காக பார்க்குறோம். கட்சியினோட ஆதரவு, பெரும்பாலானோட ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது? அவர் 2-3 மாநாடு நடத்திட்டார், பரப்புரையை வெற்றிகரமாக ஜூலையிலேருந்து நடத்திட்டு இருக்காரு. நீங்கள் திரும்ப அதிமுக கொடியை உங்கள் காரில் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு சொல்லியாச்சு. அதிமுக கரவேட்டியை போடக்கூடாதுன்னு ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட சொல்லியாச்சு. இவ்வளவு வந்தாச்சு. நீங்கள் தனியாக, உங்களுக்கு தான் பலம் இருக்குல்ல, நீங்கள் தனியாக ஒரு தனி இயக்கம் கொண்டு வந்து வெற்றி பெற்றிருந்தா வரவேற்கத்தக்கது.
அந்த மாதிரி செய்யலை. கடந்த காலங்களில் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை நான் தான் திமுகன்னு சொன்னவரை கட்சியை விட்டு வெளியில் போகும்போது வெளியேற்றப்பட்ட போது தனியாக ஒரு கட்சி தொடங்கிட்டார், நிரூபித்து காமிச்சிட்டார். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க, பண்ண வரவேற்கத்தக்க, யாரும் குறை சொல்ல. ஆனால் இதெல்லாம் செய்யாததுதான் மிகப்பெரிய இது. இதனால் எந்த பயனும் விளையாது. நான் இன்னும் நாளைக்கே இன்னும் ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி சொல்கிறேன், ஒரு கற்பனையாக சொல்லிடுறேன். நாளைக்கு இன்னொருத்தர் எடப்பாடிக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பி எல்லாரும் ஒன்றாக சேரணும்னு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு கோபிப்பாளையத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வச்ச மாதிரி இன்னொரு ஊரில் அவர் வச்சு அவர் ஒரு சர்ச்சைக்குரியவராகி அவரோட கட்சி பதவி பறிக்கப்பட்டு அவரும் எம்எல்ஏவோ எம்பி ஏதோ இருந்துட்டு அவரும் திடீர்னு தனியாக போய் சசிகலா ஓபிஎஸோட கை கோத்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது இதே தான் இன்னொன்று, அவ்வளோதான். ஆக கட்சி எங்கே, ஆட்சி எங்கே? நீங்கள் அதை யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தான் ஜானகி அம்மையார் சரி இது சரி வராது கட்சியை இணைச்சிடுவோம்னு அந்த அம்மா பரந்த மனப்பான்மையோட அவங்க வெளியே நான் ஒதுங்கிக்கிறேன்ப்பா, நான் ரிட்டையர் ஆயிடுறேன், எல்லாத்தையும் கட்சி சொத்து தொண்டர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாமே ஜெயலலிதா அம்மையா கிட்ட கொடுக்கலாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெற்றி கிட்டத்துக்கு மகத்தான வெற்றி பெற்றாங்கல்ல. ஸோ எது யதார்த்தம்னு பார்க்கணும். அப்போ எம்ஜிஆரோட கனவு லட்சியத்தை ஜெயலலிதா அம்மையாரை நிறைவேற்ற முடிஞ்சுது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயலலிதா அம்மையாரோட ஃபாலோவர்ஸ் தான் ஓ பன்னீர்செல்வம் மாற்று கருத்து இல்லை, sengottaiyan மாற்று கருத்து இல்லை, டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் அவர் தொடங்கிட்டார்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான்.
சசிகலா கேட்கவே வேணாம், நிச்சயமாக சசிகலா ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தது போல் வேறு யாராலும் இருக்க முடியாது. அதில் மாற்று கருத்து தான், தனிப்பட்ட முறையில் சொன்னேன்.
ஆனா கட்சி யாரா
ஏன்னா கட்சி நீங்கள் வந்து இதை என்ன பண்ணணும் ஆட்டோமேட்டிக்காக சரி இவர் தான் கடந்த 4.5 வருஷத்துக்கு 4.5 வருஷமாக பல ஆண்டுகளாக 4.5 வருஷம்னா ஆட்சி இழந்ததை வச்சு சொல்கிற அது அந்த காலத்தை ஸ்ட்ராங்காக இருக்கார்.
8 ஆண்டுகளா எடப்பாடி தான் அங்க.
நாளுக்கு நாள் பேசாமல் ஒன்று பண்ணுவோம், நம்ம எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், ஒதுக்கிடுவோம், நமக்கு என்ன கோரிக்கைகளோ அதை ஒரு மூலமாக நிறைவேற்றலாம்னா கண்டிப்பாக எடப்பாடி செய்வார். நீங்கள் அதிகாரம் ஆட்சியை கைப்பற்றுதல் என்பது ஒரு பயனற்ற செயலை செய்வதை விட ஒதுக்கிட்டா ஜானகி அம்மா அதுக்கப்புறம் மரியாதை தானே நடத்தினாங்க அதிமுக வேறு, ஜெயலலிதாவும் அவங்க ஒதுக்கிட்டாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அது ஸ்மூத்தாக தானே போயிட்டு. அதிமுக அதாவது ஜானகி அம்மாவோட விசுவாசிகள் அத்தனை பேரையும் அரவணைத்த ஜெயலலிதா பல பேருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. காளிமுத்து ஸ்பீக்கராகவே இருந்தார். அரங்க எல்லா தலைவர்களுக்கும் ஏதோ ஒரு முக்கியத்துவம் தந்தது. கடைசியில் 2010 முத்துசாமி கட்சியிலிருந்து விலகும் வரையில் விலகிய வரையே அழைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னை வந்து சேர்ந்து பேசிக்கலாம் நாமோ அப்படின்னு சொல்ற அழைத்தவங்க.
அந்த மாதிரி சூழல் இருந்தது. ஆக அதெல்லாம் நடக்கும். புரிந்து கொண்டால், யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் நல்லது.
ஸோ எல்லாரும் வழி விட்டு எடப்பாடி கரங்களை வலுப்படுத்தினா போதுமானதா இருக்கும்.
யதார்த்தம்னு சொல்கிறேன், யதார்த்தம். நீங்கள் அவருக்கு வேறு வழி இல்லை, கிடையாது.
அதான் வேற வழி இல்லாத நிலைமை.
நீங்கள் தனியாக செங்கோட்டை ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து ஜெயிச்சிட முடியுமா? அல்லது பன்னீர்செல்வம் ஒன்றுமே நடக்கலையே. பல மாநாடு நடத்துவதாக ஒரு தடவை மாநாடு நடத்தினாரே தவிர அதுக்கப்புறம் மாநாடு அவரால் நடத்த முடியலையே. ஏன்னா அவர் பின்னாடி யாரும் வரலையே. அது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும்ல. நான் ஒரு பெரிய பஸ்ஸு வாங்கியிருக்கேன், ஒரே ஒரு பேசஞ்சர் மட்டும்தான், நான் எப்படி லாபமாக ஓட்ட முடியும்?
ஆனால் சார், இப்போ கொங்கு பகுதியில் அல்லது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் sengottaiyan இப்படி ரிபல் பண்ணுறதோ அல்லது ஒரு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு நகர்றது எடப்பாடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
சார் ஒரே ஒரு தகவல் சொல்கிறேன். அன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் சைலன்ஸ் பிரேக் பண்ணார் செங்கோட்டை, வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்தித்தார், மாபெரும் பத்திரிகையாளர். அப்போ 4-6 அமைச்சர்கள் சொன்ன, முன்னாள் அமைச்சர்கள்
ஆமாம்.
சொன்னார் இல்லை, 6 அமைச்சர்கள் பேரை சொன்னாரா இல்லையா யூகிச்சோம், அதெல்லாம் வேறு விஷயம், நம்ம விட்டுருவோம். அது சில அவர் பேரை சொன்னார்னு சொல்கிறாங்க, ரைட். அந்த 6 பேருமே sengottaiyan கட்சி பதவி நீக்கி தனியாக போன பிறகு அவர்கள் 5 பேர், மீதி 6 பேர், அந்த 6 பேரில் 5 பேர் அவர் பக்கம் போகலை, எடப்பாடி பக்கம் தானே நின்னாங்க. இன்று வரையில் 31 அக்டோபர் 2025 வரையில் sengottaiyan குறிப்பிட்ட இதர முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு தான் இருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, is a leader, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இவரை லீடரை ஏற்றுக்கலான்ற மனப்பான்மை அவருக்கு இருக்குது, அவங்களுக்கு இருக்குது. ஸோ is dependable அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. ஸோ இதுதான் யதார்த்தம். நான் வந்து சரியாக தப்பாங்கிற டிபேட்டுக்கு போக விரும்பல. இதை நீங்கள் திமுக தரப்பில் நீங்கள் கேள்வி கேட்டால் நான் ஒரு சுருக்கமாக 2 வரியில் சொல்கிறேன். திமுகவிலேயே கனிமொழி, மு க அழகிரி, அப்புறம் தயாநிதி மாறன், இவங்க எல்லாமே கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் யார் பெட்டர் லீடரு? யாரால் பெட்டர் லீடராக வர முடியும், எமர்ஜ் ஆக முடிஞ்சது? யாரால் முதலமைச்சர் ஆக முடிஞ்சது? கனிமொழி எம்பியாக 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. தயாநிதி மாறன் 10 வருஷம் மினிஸ்டராகவே இருந்தார். அழகிரியும் யூனியன் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் ஸ்டாலின் கிட்ட தான் கட்சி கட்டுப்பாடாக இருக்கும்னு இந்த யதார்த்தத்தை அவர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணா திமுக தரப்பெல்லாம் புரிஞ்சுக்கல. சிம்பிள். இவர் பக்கம் தான் இவரால் தான் கட்சியை நடத்த முடியும், மேனேஜ் பண்ண முடியும், லீடராகவும் வர முடியும், நாளைக்கு சிஎம்மாவும் எமர்ஜ் ஆக முடியும், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அந்த அந்த புரிதலோடு இருந்தால் நல்லது, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
sengottaiyan ஏற்கனவே டெல்லி போய் பாஜக மூத்த தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள்லாம் சந்திச்சிருந்தார். இதன் பின்னணியில் அப்போ அவர் பேசும் பொழுதெல்லாம் பாஜக பின்னாடி இருந்து இயக்குதோன்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி நம்ம பார்க்குறோம் கண் முன்னால எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு. ஆனால் இப்போ sengottaiyan இவங்கெல்லாம் ஒன்றாகிறது அப்படிங்கிறது அப்போ மறுபடியும் பின்னணியில் இப்போ ஒருவேளை பாஜக இருக்கோ இல்லை பாஜகவை எதிர்த்து இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா?
நான் ஒரு இதுதான் நமக்கு அப்படிதான் நமக்கு தோணும், அப்படிதான் தோணும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அமித்ஷா வந்து கூட்டணி மறுபடியும் ரிவைவ் பண்ணார் இல்லையா? அமித்ஷா எடப்பாடியும் சேர்ந்து ப்ரெஸ்ஸை பார்த்தபோது அவரே அந்த கூட்டத்தில் 2-3 விஷயத்தை யாரும் மறக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொன்னார்.
தமிழ்நாட்டுல
இப்போ அதிமுக தலைமை தான் சொல்லிட்டாரு. கூட்டணியை அதாவது கட்சியிலேருந்து பிளவுபட்டவர்கள் பற்றி, ஏன்னா அந்த நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு முக்கியமானது என்னென்னா, அன்றைய தினம் பாஜக தலைமையிலான தேசிய ஜன கூட்டணியில் ஓபிஎஸ் இருந்தார், டிடிவி தினகரன் இருந்தார். அவங்களெல்லாம் சேர்த்துப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி. இது உள்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்ட்டேன். Is very clear. ஒன்று நல்லா கவனிக்கணும். அதுக்கு பிறகு வேறு ஓ பன்னீர்செல்வம் பிரதமரை சந்திக்க இயலவில்லை என்று சொல்லி கூட்டணியிலேருந்து வெளியே வந்தார். டிடிவி தினகரன் அந்த ஏப்ரலில் கூட்டணி அமைஞ்சாச்சு, யார் லீடர்ஷிப் எல்லாம் சொல்லிச்சு. அவ்வளோ நாள் கழிச்சு 8 மாதம் 6 மாதம் கழிச்சு தான் கூட்டணியிலேருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றாரு. ஆக இதுவே ஒரு அவங்களுக்கு ஒன்று ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு நிலைப்பாடு. இப்போது sengottaiyan எல்லாம் தலைவர்களில் பிஜேபி தலைவர்களை பார்த்துருப்பாரு, அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நாங்களே ட்ரை பண்ணோம், ஒன்றும் தேராது, எடப்பாடி தான் ஸ்ட்ராங்காக இருக்கார், அவரோட சேர்ந்தால் தான் நல்லது. அவங்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா. பாஜக யதார்த்தமான விஷயங்களை புரிந்து கொண்டு இந்த 4-5 பேர் இருக்க கட் நான் அப்படியே வச்சுப்போம், கட்சி 4-5 பேர் 4 அணியாக பிரிஞ்சிருக்கு நாம் வச்சுப்போம்.
4-5 பேர் தானா சார்?
நான் அப்படி ஒரு அசம்ஷன் சொல்கிறேன். இதில் எந்த குதிரை பெட்டர் குதிரை, எந்த குதிரை பந்தயத்தில் வெல்லும்? அதிமுக. சரி, அதோட அலையன்ஸ் வச்சுப்போம்.
இருக்கிறதுல பெரிய குதிரை அதுதான்.
மற்றவங்கள பற்றி இதெல்லாம் யதார்த்தத்தை புரிஞ்சு கொண்டது பாஜக. நீங்கள் என்னதான் பாஜகவை அணுகினாலும் யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டாலும் பிரச்சனை இல்லை. பாஜகவை தான் அதோடு தான் நீங்கள் உறவு கொண்டாடுகிறீர்கள். டெல்லிக்கு போகிறாரு, எங்கேயோ வந்து என்ன ஹரித்வாரா ரிஷிகேஷ் எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போயிட்டார். அதுவே விமர்சனத்துக்கு ஆளாச்சு, கேலிக்கும் ஆளாச்சு. நம்ம அதை போக விரும்பலை. என்ன சொல்கிறேன், அவ்வளோ விஷயங்கள் பாஜகவே ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கும் போது இவர்களும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டாமா? எல்லாத்தோட முக்கிய விஷயம் sengottaiyan கிட்ட அவர் இதை கருத்தை நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் எடப்பாடி கிட்ட சொன்னீங்களான்னு கேட்டால் கூட எடப்பாடி கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சிருக்கோம், எல்லாம் ஒன்றா சேரணுன்ற கருத்தை அவரும் அவர் குறிப்பிட்ட மீதி முன்னாள் அமைச்சர்களும் பொதுச் செயலாளர் எடப்பாடி கிட்ட சொல்லியிருக்காங்கடான்னா சொல்லியிருக்காங்க. அவர் ஏற்றுக்கலை, சரிப்பட்டு வராதுன்ட்டார். மற்ற 5 பேர் கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, இவர் கன்வின்ஸ் ஆகலை.
சரி, அதோடு போட்டோம், அது கூட போட்டோம். இதை பொது வெளியில் ஏன் சொல்லணும்? நமக்குள்ள அண்ணன் கணவன் மனைவிக்கு ஏதோ ஒரு கருத்து வருவோம், ரோட்டில் போய் சொல்லுவாங்களா? எந்த கட்சியிலும் நடக்காதுல்ல. அதுவே அவர் செஞ்ச மிகப்பெரிய தவறு.
ஒருவேளை வீட்டுல அவ்வளவு கொடுமை நடக்குதோ, வெளியில போய் சொல்லியே ஆகணுன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்களோ?
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. சில விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியக்கூடாது தானே. அப்படி இருந்தால் நெருப்பு இல்லாமல் புகையாதே. மற்ற முன்னாள் அமைச்சர்கள் அப்படி இல்லையே. இல்லை, இவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது, பிரிஞ்சு போயிடுச்சு, அதனால் வாக்கு குறைஞ்சிருக்குன்னு, அதெல்லாம் யதார்த்தம் சார். அது லாஜிக் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன். கட்சிக்கு பிளவுபட்டால் அது வாக்குகள் சிதறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டாக பிரிஞ்சுது, வெற்றி வாய்ப்பு இழந்தது இல்லை. அதுக்கு சின்னமும் ஒரு காரணமாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த தேர்தலில் 1989 அதிமுக ரெண்டாக தனித்தனியாக இருந்து களம் கண்ட போது கூட ஜெயலலிதா தலைமையிலான இரட்டை இலை சின்னம் இல்லாத நிலையிலும் 27 இடங்கள் எதிர்கட்சி தலைவராக ஜெயலலிதா தான் முதல்ல வந்தாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு இந்த சட்டப்பேரவையில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக எஸ்ஆர் ராதாவை எதிர்கட்சி தலைவராக்கினாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அப்போவே இந்த 2 பேரில் யார் ஸ்ட்ராங்குன்னு காமிச்சிட்டாங்க. சிம்பிள். இப்போ 2 பேரில் ஓபிஎஸ் எடப்பாடி, இல்லை sengottaiyan எடப்பாடி, இல்லை சசிகலா எடப்பாடி, இல்லை டிடிவி தினகரன் எடப்பாடி, 2 பேரில் யார் ஸ்ட்ராங்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இவங்க எல்லாரும் சேர்ந்தா
இப்போ தான் சேர்ந்துருக்காங்க. இதுவும் சேர்ந்து ஒரு அமைப்பாக வருவாங்கல்ல, வந்தால் நல்லது. வந்து கட்சியினரை ஈர்த்து இல்லை, அது கூட வருமானு சந்தேகம்தான். sengottaiyan சொன்னோம்ல, 6 பேர் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சொன்னோம் அப்படின்ட்டு இவர் சொன்ன ஆர்குமெண்ட் ஒரே பாயிண்ட் தானே. எல்லாரும் ஒன்றா சேரணுங்கிறது ஒரே பாயிண்ட் தானே. அது எல்லாருமே சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுப்போம். அப்படியே வச்சுப்போம். எடப்பாடி பழனிசாமி நீங்களாக எல்லா முன்னாள் அமைச்சரும் சொன்னாங்கன்னு நம்ம ஒரு லாஜிக்கை எடுத்துக்கிட்டோம். இது ஒரு மூமெண்ட்டாக வந்தபோது அவங்களாம் பின்னாடி வந்திருப்பாங்களா இல்லையா?
வரல.
வரல. அப்போ அவங்களுக்கு யார் மேலே கான்ஃபிடன்ஸ் அதிகம்? எல்லாரும் ஒல்லாரும் சேர்றோம்னு சொல்கிறவங்களோட எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி மேல, எடப்பாடி மேல, எடப்பாடி மேல.
சிம்பிள்.
இல்ல, நான் கேட்கறது டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், sengottaiyan இந்த 4 பேர் மட்டுமே பெரிய ஃபோர்ஸா இருப்பாங்களா?
இப்போதான் முதல் முறையாக 4 பேர் சந்திச்சிருக்காங்க.
ஆமா,
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் சொல்லும்.
ஓகே,
இருந்தாலும் நம்மளுடைய அனுமானம் தெளிவு. இதுவரையில் இருந்து சார் ஒரு கார் இந்த ஸ்பீடில் போயிட்டு இருந்தால் அந்த ஸ்பீடில் தான் போகும் அப்படிங்கிறது தெரியும்.
சொல்ல முடியும்.
ரெண்டாவது, அப்படியே இருந்தாலும் தனி கட்சி நடத்தும் போது டிடிவி தினகரன் பேசாமல் அவங்க தலைமையில் டிடிவி தினகரன் கட்சியில் இந்த 3 பேர் சேர்ந்துட்டா, நான் அப்படி சொல்கிறேன்.
ஓகே,
அதிகாரபூர்வமாக டிடிவி தினகரன் பல்வேறு தேர்தல் களத்தை கண்டவர், அவரோட கட்சி தலைவர், கட்சி ரீதியாக பேசாமல் ஒரு கட்சி தான் இருக்க நம்மக்கிட்ட, அவங்க இவ்வளோ ஒன்றா சேரும் பண்ணியிருக்கலாமே.
ஒரு கட்சி தலைவர்.
நல்லா மகத்தான வெற்றி பெற்ற பிறகு அதிமுக கபலீகரம் பண்ணியிருக்கலாம். பல சந்தர்ப்பங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஏன் அந்த மாதிரி பண்ணல? இதெல்லாம் அரசியலில் சகஜ சார்.
அதெல்லாம் வேலைக்காகாதுன்றீங்க.
எத்தனையோ கட்சிகள் காங்கிரஸ்லேருந்து வெளில போச்சு, மீண்டும் காங்கிரஸோடு சேர்ந்த கட்சிகள்லாம் நிறைய இருக்குது தேச அளவில்.
ரெட்டி காங்கிரஸ் எங்கே இருக்குது? இப்போ போயிடுச்சு. ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தது எங்கே போச்சு? காங்கிரஸோட ஐக்கியமாயிடுச்சு இந்திரா காந்தி தலைமையில். ஸோ கட்சியிலேருந்து வெளியே போய் மறுபடியும் சேர்ந்தவர்கள் நிறைய உண்டு. அதிமுக எடுத்துங்க, நமது கழகம் வெளில போச்சு, மறுபடியும் அதிமுகவில் சேர்ந்தது. அந்த மாதிரி வெளியில் போன கட்சிகள் சேர்ந்து வந்தது. யார் பலமோ, யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமோ, யாருக்கு கட்சி ரீதியில் வலுவாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் சேருவாங்க. இயல்பு தானே. ஆக இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.